Good morning friends, இது உங்கள் friends police academy daily current affairs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை என்ன கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ upload பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து முடியும் பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் OPERATION T S P அப்படின்ற TEST BATCH தொடங்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை காவலத்திற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு தொடங்குது. சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இதில் மொத்தம் நாற்பது தேர்வுகளும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா கட்டண சலுகை வழங்குறாங்க. இந்த கட்டண சலுகையை பயன்படுத்தி இந்த டெஸ்ட் பேட்சில் இணைஞ்சு பயன்பெறுங்க. இந்த ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னவோ அதை மட்டும் நம்ம பார்த்தா போதும். நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் பார்க்க தேவையில்ல. ப்ளஸ் ஸ்கூல் புக் டேட்டாவும் பார்த்தா போதும். சரிங்களா? நீர்வழி போக்குவரத்து துறையில் வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் கோடி வரை முதலீடு இருக்க கடல்சார் சர்வதேச உச்சி மாநாடு வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் வரும் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தைந்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்திய கடல்சார் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ற பேரில் சர்வதேச கடல்சார் உச்சி உச்சி மாநாடு வந்து பார்த்திங்கன்னா வரும் அக்டோபர் இருபத்தி ஏழுலேருந்து மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்கிறத வந்து நம்ம பார்த்துருந்தோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக ஒரு துறைமுகத்தை ஒன்று கட்டுறாங்க. இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மும்பைக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் துறைமுகம், மகாராஷ்டிரா மாநில அரசு ஆகியவை கூட்டாக இணைந்து எண்பதாயிரம் கோடி மதிப்பீட்டில் மும்பைக்கு அருகே வந்து பார்த்திங்கன்னா அதாவது பல்கார் அப்படின்ற மாவட்டத்தில் பதவன் அப்படின்ற இடத்துல நவீன ஆழ்கடல் துறைமுகம் வந்து பார்த்திங்கன்னா அமைக்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனமாக இந்திய கப்பல் போக்குவரத்து கழகத்தில் இருபத்தி மூணு புதிய கப்பல்களையும் மூன்று சரக்கு பெட்டக கப்பல்களையும் வாங்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் வசதிக்காக பாரத் கண்டெய்னர் ஷிப்பிங் லைன் அப்படின்ற புதிய சரக்கு பெட்டக கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தை வந்து பார்த்திங்கன்னா அமைக்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் முக்கியமானதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை குரூப் ஒன் லெவலில் கேட்கக்கூடிய கேள்வி. அடுத்தது குரூப் ஒன் பணிக்கான தேர்வான எண்பத்தி ஒம்பது பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன உத்தரவுகளை வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வழங்கியிருக்கிறார். ஓகேங்களா? இதில் முக்கியமான கொஷின் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணை வா வாங்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இல்லை. தயவு செஞ்சு நல்லா க கண்டினியூஸாக படிங்க. அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ஜெயிக்க முடியும். அடுத்தது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாலை விபத்துகள் டேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தரைவழி மக்கு மக் மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறையின் புள்ளிவிவர அறிக்கையின்படி வந்து பார்த்திங்கன்னா நாட்டிலேயே மிக அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி அஞ்சு விபத்துகள் நிகழ்ந்துள்ளது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கதா வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க.
சென்னையில் மட்டும் அதிகபட்சமாக நிகழாண்டு ஜனவரி முதல் மே மாதம் வரையிலே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒரு விபத்துகளில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? உலகளவில் இந்தியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவிலான சாலை விபத்துகள் வந்து நிகழ்குது. மாநிலங்களை பொறுத்தவரை தமிழ்நாடு சாலை விபத்தில் முதலிடத்தில் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் சாலை விபத்துகளை குறைப்பதற்காக தேசிய சாலை பாதுகாப்பு கொள்கை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இதே போன்று மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை பாதுகாப்பு கொள்கை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் நமக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? இது ரெண்டும் முக்கியமானதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நகர்ப்புற உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்ட விரிவாக்கம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மு க ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி வச்சிருக்கிறார். ஓகேங்களா? இது கிராமப்புறம் ஊரக பகுதியெல்லாம் முடிவடைஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நகர்ப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது அடுத்த வந்து பார்த்திங்கன்னா மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள பிஜியினுடைய பிரதமரான சிதிவேனி லிகமண்டா ரபுகா உடனான சந்திப்புக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இரு தலைவர் சார்பில் வெளியிட்ட கூட்டறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா பிஜி நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டு வேளாண் ப பயன்பாட்டு ஆளில்லா விமானங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வழங்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு ந இரண்டு நடமாடும் மண் பரிசோதனை ஆய்வகங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பரிசீலிக்குது. ஓகேங்களா? பிரதமருடைய பேர் இது என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. அடுத்தது சுதந்திர இந்தியாவின் முதல் மத்திய உள்துறை அமைச்சராக பதவி வகித்த சுதந்திர போராட்ட வீரரான பட்டேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலம் குஜராத் மாநிலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிறந்திருக்காரு. இவருடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாட இருக்கிறாங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பழங்குடியின தலைவரான பிர்சா முண்டா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? இவங்களை பற்றிலாம் ஸ்கூல் புக்கில் இருக்குது, நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த ஐம்பது சதவீத வரி விதிப்பு வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக அமலுக்கு வந்திருக்கு. ஜவுளி ஏற்றுமதி மற்றும் இறால் இறக்குமதி உள்ளிட்டவற்றில் சில துறைகளை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநரான சஞ்சய் மல்கோத்ரா வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார். ஓகேங்களா? இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் யார் அப்படின்னா சஞ்சய் மல்கோத்ரா. அடுத்தது அடுத்த வந்து பார்த்திங்கன்னா இந்திய துணை தேர்தல் ஆணையராக ஞானேஷ் பா பாரதி வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஓகேங்களா? மத்திய பணியாளர் நலத்துறை அமைச்சகத்தில் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை பிறப்பித்த உத்தரவில் வந்து பார்த்திங்கன்னா இது தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது குஜராத்தில் நடைபெறும் காமன்வெல்த் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவுடைய மீராபாய் சானு வந்து பார்த்திங்கன்னா தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. இவங்களோட பேர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்கன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்தது கஜகஸ்தானில் நடைபெறும் ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் நீரு தண்டா தங்கமும் ஆஷிமா அலாவத் வந்து பார்த்திங்கன்னா வெண்கலமும் வென்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேசிய நல்லாசிரியர் விருது, அதாவது மத்திய அரசின் கல்வித்துறையால் வழங்கப்படும் தேசிய நல்லாசிரியர் விருது தமிழகத்தில் சென்னை, திருப்பூர் ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் தில்லையாடி வள்ளியம்மை அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியரான we Rex என்கிற ராதாகிருஷ்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விருது தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதேமாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மயிலாப்பூரில் அதாவது பிஎஸ் சீனியர் செகண்டரி பள்ளியினுடைய முதல்வரான ரேவதி பரமேஸ்வரன், திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பாரதியார் நூற்றாண்டு மகளிர் பள்ளி மேல்நிலைப்பள்ளி ஆசிரியரான விஜயலட்சுமி. ஓகேங்களா? இந்த மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலேருந்து வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசின் தேசிய ஆசிரியர் விருதுக்கு தஞ்சாவூர் சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழக பேராசிரியரான சங்கர் ஸ்ரீராம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். இதை தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Friends Police Academy அப்படின்ற Telegram channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்கள் ஒன்று ஒன்று கிடைக்கும். நம்மளுடைய இரண்டாம் நிலை காவல்துறைக்கான டெஸ்ட் பேஜுக்கான கட்டண சலுகை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாணவர்களுக்குமே ரூபாய் ஆயிரம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டண சலுகை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி, அதாவது நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதியோட முடிவடையுது. தயவு செஞ்சு இந்த கட்டண சலுகை யூஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து டெஸ்ட் தொடங்குறதுனால உங்களுக்கு முதல்லேருந்து படிக்கிற ஒரு சான்ஸ் கிடைக்கும். சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் இணைஞ்சிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.